விபத்து செய்திகளை வெளியிட வர்ணாசிரமம் பார்க்கும் அறிவுக் குருடர்களான தீக்க ஆசாமிகள் குறித்து இந்த காணொலியில் காண்போம். தொடர்ந்து காணொலியை பார்ப்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி. இனி காணொலி. சென்ற ஆறாம் தேதி இரண்டு செய்திகள் பல்வேறு தினசரிகளில் வெளியாகி இருந்தன. அவை யாவை என பார்ப்போம். முதலாமவது செய்தி, திருப்பூர் பன்னிரண்டு அடி குழியில் விழுந்து விபத்தில் கணவன் மனைவி பலி. பெற்றோர் அருகிலேயே படுகாயமடைந்த பதின்மூன்று வயது சிறுமி விடிய விடிய கதறிய சோகம் என்கிற தலைப்பில் ஒரு செய்தி. இரண்டாவதாக, கோவில் குளத்தில் மூழ்கி மூன்று பேர் பலி. வேத பாராயணம் படிக்க வந்த போது பரிதாபம் என்கிற தலைப்பில் மற்றொரு செய்தி. இந்த இரண்டு செய்தியில் தீ க ஆசாமிகள் தங்களுக்கே உரித்தான பித்தலாட்டக்குணத்தின் அடிப்படையிலும் பகடி செய்யவும் இரண்டாவது செய்தியை மாத்திரம் எடுத்து விடுதலையில் கோடைகால பாராயண பயிற்சியாம். கோயில் குளத்தில் மூழ்கி மூன்று பேர் உயிரிழந்த பரிதாபம் என்கிற தலைப்பில் மே ஆறு இருபத்தைந்து நாள் விடுதலையில் பிரசுரித்துள்ளனர். திருப்பூரை சேர்ந்த நாகராஜ் என்பவர் தனது மனைவி ஆனந்தி மற்றும் மகள் தீக்ஷனாவுடன் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தபோது பாலம் அமைக்க ஏற்படுத்த தோண்டப்பட்டிருந்த பள்ளத்தில் உரிய அறிவிப்பு பலகை மற்றும் தடுப்புகள் வைக்கப்படாததால் மூவரும் இருசக்கர வாகனத்தோடு விழுந்துள்ளனர். கணவன் மனைவி சம்பவ இடத்திலேயே இறந்துள்ளனர். மகள் பதின்மூன்று வயது சிறுமி தீக்ஷனா இரவெல்லாம் இறந்துகிடந்த பெற்றோர் அருகில் கதறி அழுதுகொண்டிருந்தாலும் யாருக்கும் கேட்கவில்லை. காலையிலேயே அந்த வழியே சென்ற கல்லூரி மாணவர்கள் சிறுமியின் அழுகுரல் சத்தம் கேட்டு சிறுமியை மீட்டுள்ளனர். மனதை பதைபதைக்க வைத்த அந்த செய்தி ஈரோட்டு கண்ணாடி அணிந்த தீ க பேர்வழிகளை எந்த விதத்திலும் சலனப்படுத்தவில்லை. பாராயணம் வாசிக்க இடமில்லாதது போல் குளக்கரையில் உட்கார்ந்து தங்கள் அஜாக்கிரதையால் உயிரிழந்தவர்களுக்கு தந்த முக்கியத்துவத்தை தீ க பேர்வழிகளுக்கு விபத்தில் பெற்றோரை இழந்த சிறுமிக்கு தந்திருக்க வேண்டும் என தெரியவில்லையே. அதனால் இந்த விபத்து செய்தியினை பிரசுரிக்காமல் தன் பித்தலாட்டப்புத்தியை காட்டிவிட்டான்.
அதாவது விபத்தில் அகால மரணமடைபவர்களை கூட பார்ப்பனரா பார்ப்பனரல்லாதவரா என பிரித்து பார்த்து செய்தியை பொறுக்கி எடுத்து போடுகிற அளவு அவன் அறிவு தாழ்ந்துள்ளது எவ்வளவு பெரிய வெட்கக்கேடு. தவிர்த்திருக்கப்பட வேண்டிய ஒரு விபத்து. அதிகாரிகளினால் அலட்சியத்தால் நடந்த ஒரு விபத்து. பள்ளம் தோண்டிய இடத்தின் அருகாமையில் உரிய அறிவிப்பு பலகை தடுப்புகள் வைத்திருந்திருந்தால் இந்த விபத்தை தவிர்த்திருக்கலாம். தாய் தந்தையரை இழந்து இரவெல்லாம் அழுத அந்த சிறுமியின் முகமோ குழந்தையின் கதறலோ ஈரோட்டு கண்ணாடி அணிந்த ஆசிரியர் கி. வீரமணியின் மனக்கண் முன் தோன்றி அவரிடம் எந்த சலனத்தையும் ஏற்படுத்தவில்லையாம். ஆனால் வேதப்பாராயணம் வாசித்து குளத்துக்குள் விழுந்தது தான் பெரிய செய்தியாக கி. வீரமணியின் மண்டை மூளைக்கு தெரிந்துள்ளது. அதனால் உச் கொட்டியுள்ளார். உலகிலேயே விபத்து மரணங்களை கூட இம்மாதிரி இறந்த நபர்களை அடையாளங்கண்டு செய்தி வெளியிடுகிற அயோக்கியர்களை எங்கும் காணமுடியாது. கடவுளை கண்டுபிடித்தவன் வணங்குபவன் பரப்புபவன் மட்டும் காட்டுமிராண்டி அயோக்கியன் முட்டாள் என சொல்லிக் கொண்டு இவனும் ஒரு பித்தலாட்டமான சிந்தனையை உள்வாங்கிக் கொண்டு அதையே கொள்கை கோட்பாடாய் வைத்து கொண்டு விபத்தால் நிகழும் அகால மரணங்களில் கூட சாதி பார்க்கிற தீக்க அடிமைகள் தான் உண்மையில் காட்டுமிராண்டிகள் முட்டாள்கள் அயோக்கியர்கள். பகுத்தறிவு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுக்கும் என்பார்கள். ஆனால் தீக்க ஆசாமிகளுக்கோ இந்த பகுத்தறிவு எதையுமே உருப்படியாக கற்றுத்தராமல் கேடுகெட்ட அறிவை தான் கற்று தந்துள்ளது போலும். ஒரே நாள் வந்த இரண்டு விபத்து செய்திகளில் ஒன்றை மட்டுமே பொறுக்கியெடுத்து போடுகிறோமே இது தவறில்லையா மனித நேயச் சிந்தனை இல்லையே என்றெல்லாம் சிந்திக்காமல் ஒரு பத்திரிகை ஆசிரியர் இருக்கிறார் என்றால் அவர் ஆசிரியர் என சொல்லவே கடுகளவு கூட தகுதி இல்லாதவராகிறார். விபத்தை பார்வையிட வந்த அமைச்சரிடம் அங்கிருந்த ஆனந்தியின் தாயார் இத்தனை பேர் இருந்தும் இப்படி என் பிள்ளையை அநியாயமாக இறக்கவிட்டு விட்டீர்களே. இதை எல்லாம் முதலிலேயே செய்திருந்தால் இப்படி இரண்டு பேர் இறந்திருக்க மாட்டார்களே. நான் இருக்கும்போது என் பிள்ளை போய்விட்டதே. என்று கூறி கதறி அழுதுள்ளார். ஒரு விபத்திற்கு பிறகு சிலரின் மரணத்திற்கு பிறகு எடுக்கப்படுகிற நடவடிக்கை கண் துடைப்பாக தானே இருக்கும். இந்த தாயின் அழுகுரல் கி. வீரமணியின் பஞ்சடைத்த காதுகளுக்கு கேட்கவில்லையே. ஆற்றில் இறந்தவர்கள் பாடிய வேதப்பாராயணம் தான் கி. வீரமணியின் காதில் ஒலித்துள்ளது.
முறையான அறிவிப்பு பலகை, தடுப்புகள் வைக்காததால்தான் தனது தம்பி குடும்பத்துக்கு இந்த பாதிப்பு ஏற்பட்டதாக இறந்த நாகராஜின் சகோதரர் வேலுசாமி தனது புகாரில் தெரிவித்துள்ளார். அதன் அடிப்படையில் காவல் நிலையத்தில் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதில் முதல் குற்றவாளியாக மாநில நெடுஞ்சாலைத்துறையின் உதவிப் பொறியாளர் கணேஷ் சேர்க்கப்பட்டுள்ளார். பாலம் கட்டும் பணியை மேற்கொள்ளும் ஒப்பந்த நிறுவனத்தின் சைட் இன்ஜினியர் குணசேகரன், சைட் மேற்பார்வையாளர் கௌதம், ஒப்பந்ததாரர் சிவகுமார் ஆகியோரும் அடுத்தடுத்த குற்றம் சாட்டப்பட்ட நபர்களாக சேர்க்கப்பட்டுள்ளனர். இவர்கள் மீது பி என் எஸ் இருநூற்று எண்பத்தைந்து அலட்சியத்தால் பொதுவழியில் ஆபத்தை ஏற்படுத்துதல், பி என் எஸ் அ.
One hundred twenty-five A.
அவசரமாக அல்லது அலட்சியமாக செய்யும் காரியத்தால் மற்றவர்களின் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்துவது மற்றும் நூற்று ஆறு ஒன்று அலட்சியத்தால் ஒருவருக்கு மரணத்தை ஏற்படுத்துதல் ஆகிய பிரிவுகளின் கீழ் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த பிரிவுகளின் கீழ் பத்தாண்டுகள் வரை சிறைத்தண்டனை கிடைக்க வாய்ப்புண்டு என்கிறது பிபிசி. பொறுப்புள்ள ஊடகக்காரனாக இருந்து சகலத்தையும் அலசி ஆராய்ந்து எழுதியுள்ளது. ஆனால் போலி பத்திரிகை ஆசிரியப்பேர்வழி கி வீரமணி தான் எத்தனை பேர் எப்படி செத்தால் என்ன? திராவிட மாடல் ஆட்சியின் பெயருக்கு மாத்திரம் எந்த களங்கமும் வந்துவிடக்கூடாது என கண்ணுங்கருத்துமாக இருந்துள்ளார். அதனால் தங்கள் அஜாக்கிரதையால் வேதப்பாராயணம் படிக்க சென்று குளத்தில் விழுந்த மூவரைப் பற்றி மட்டும் தம் பத்திரிகையில் செய்தி வெளியிட்டு தன் அரிப்பை தீர்த்து கொண்டுள்ளார் கி வீரமணி. ஆம், இதுவொருவிதமான அரிப்பு தான். மஞ்சள் பத்திரிகைகள் பிரபலங்களின் அந்தரங்க ஆபாச கதைகளை வெளியிட்டு தங்கள் அரிப்பை தீர்த்து கொள்வது போல், ஆசிரியர் கி வீரமணி ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் குறித்த செய்தியை மட்டும் வெளியிட்டு தம் அரிப்பை தீர்த்து கொள்கிறார். தோல் வியாதியஸ்தர்களுக்கு சொறிய சொறிய சுகம் என்பது போல், இம்மாதிரி செய்திகளை அரிப்புத்தீர வெளியிடுவதில் சுகமோ சுகம். இது அறிவு சார்ந்த குற்றமில்லை, மனநலம் சார்ந்த குற்றம். ஈ வே ராமசாமியின் புத்தியில் சிந்திப்பதைவிட்டு ஒரு நல்ல மருத்துவரை அணுக வேண்டும். நேர்மையான பகுத்தறிவை கைவரப்பெற வேண்டும். இல்லையென்றால் அகால மரணங்களை ஏற்படுத்தும் விபத்துக்களில் கூட மதம் பார்த்து வெளியிடுகிற அயோக்கியன் இவன், பித்தலாட்டக்காரன் இவன் என்கிற அவப்பெயர் தான் கிடைக்கும். திருந்துவதற்கே வாய்ப்பை தராத அளவுக்கு தம் அறிவை வைத்திருக்கிற கி வீரமணி திருந்துவது எக்காலம்.